ஹாய், அம்மா கால் பண்ணிக்கிறாங்க. சரி, என்னதுன்னு கேட்கலாம். ஹலோ அம்மா, என்னம்மா எப்பவுமே கால் பண்ணாதான் நீங்கள் இப்போ கால் பண்ணிக்கிறீங்க?
பொங்கலுக்கு உன்னையும் மாப்பிள்ளையும் கூப்பிடலான்றதுக்கோசரம் தான் கால் பண்ணம்மா.
ஓ, பொங்கலுக்கு கூப்பிட்டுங்கிறீங்களா? சரிம்மா, அவரை கூப்பிட்டு நான் வரேன். வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்கிறாங்கம்மா? ஆ, அப்பா அண்ணா நான் கேட்டேன்னு சொல்லுங்கம்மா. வாங்கம்மா ஒரு நாள் வீட்டுக்கு.
சரிம்மா வரேன்.
சரிம்மா.
சரி, நான் வச்சுட்டேம்மா.
ம், வச்சிடுறேம்மா. அத்தை, அம்மா கால் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி பொங்கலுக்கு வந்து ஊருக்கு வர சொன்னாங்க, என்னையும் அவரையும். நாங்கள் போயிட்டு வரட்டுமா அத்தை? என்னம்மா? ஓ, பொங்கல் கூப்பிட்டாங்களா? பொங்கலுக்கு இன்னும் டைம் இருக்குதுல்ல, அப்புறம் பார்த்துக்கலாம் போ. இருடி, இந்த தண்ணியை கீழே ஊற்றிட்டு உன்னை வேலை செய்ய வைக்கிறேன். அம்மு, இங்க வா இங்க. என்னங்க அத்தை? இது என்ன தண்ணி கீழே ஊற்றிக்குது? நான் கீழே உழுவுனதுக்கோசமே நீ தண்ணி கீழே ஊற்றி வச்சுக்கிறியா? எங்க எப்படி தண்ணி ஊத்துச்சுன்னு தெரியலையா அத்தை. உனக்கு தெரியல எப்படி இருக்கிறது? நம்ம ரெண்டு பேர் தான். ஃபர்ஸ்ட் தொட. சரி அத்தை, துடைக்கிறேன்.
நானே தண்ணி ஊற்றி எப்படி வேலை செய்கிறேன் பார்த்தியா? செய் செய். நீ துடைச்சின்னு இருக்கிறத நான் பார்த்து சந்தோஷப்படுறேன்.
அத்தை தொடச்சிட்டா அத்தை. மீன் அதுக்குள்ள தொடச்சிட்டியா?
என்ன இவன் அவ்வளோ சீக்கிரம் வீடை துடைச்சிட்டாளே, இல்லை அப்படியே சும்மா விடக்கூடாதே.
சரி, போய் சாமான் கழுவு போ. ஆ சரி அத்தை, சாமானை கழுவிட்டு வந்துடுறேன். என்ன இது, சாமான் கழுவிட்டு உள்ள ஓடிட்டு இருக்கிறா? உன்னை அப்படியே விடக்கூடாதே. கழுவிட்டு எல்லாத்தையும். அம்மு, என்னங்க அத்தை? இங்க வாங்க. ஆ வரேன். சாமான கழுவிட்டியா? இப்போதான் சாமான கழுவிட்டு வந்து உட்காந்தாத்த. சாப்பாடு குழம்பு இல்லை, இன்னும் சாப்பாடு குழம்பு செய்யல அத்தை. நான் ஒன்று ஒன்று உன்கிட்ட சொல்லிக்கணுமா? போ செய் போ. ம் சரி சரி அத்தை, சாப்பாடு குழம்பு செஞ்சுட்டு அத்தை. அதுக்குள்ள சாப்பாடு குழம்பு செஞ்சுட்டியா? எல்லா வேலையும் சீக்கிரம் செய்கிறான். என்ன வேணும் வாங்கலாம். சரி, கொஞ்ச நேரம் விட்டு அப்புறம் செய்ய வைக்கலாம். சரி, உள்ள போ. ம் சரி.